இன்றைக்கி டின்னருக்கு புரோட்டா வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
புரோட்டாவுக்கு என்ன வச்சுருக்கோம் தொட்டுக்கிறதுக்கு?
பரோட்டாக்கு தொட்டுக்க வந்து இன்னைக்கு நல்லிக்கறி குழம்பு.
நல்லிக்கறி. எஸ், இதுக்காக ஸ்பெஷலாக கடையில் போய் நல்லிக்கறி கேட்டு வாங்கி அதை வந்து மசால் போட்டு வச்சுருக்கோம்.
ம். எஸ். ம். ம். ம்.
எப்படி இருக்கும் புரோட்டாவுக்கும் நல்லிக்கறிக்கும்?
சூப்பராக இருக்கும்.
நிஜமாவா? நம்ம ஃபஸ்ட் டைம் எப்போ பார்க்குறோம், ஐ மீன் சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
புரோட்டா சாப்பிடுவோம்.
ம்.
புரோட்டாவுக்கு நல்லிக்கறின்னு ஸ்பெஷலாக நம்ம எதுக்கு சாப்பிட்டதில்ல.
ம்.
இருந்தாலும் ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ, நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா?
ம், புரோட்டா சூப்பராக போட்டிருக்காங்க. நம்ம போடல, கடையில் வாங்கினது.
ம்.
புரோட்டா செம்மையாக இருக்குது. அந்த புரோட்டாவுக்கு நம்ம நல்லிக்கு கிரேவிக்கு அப்படியே ரொம்ப ஆப்டாக இருக்குது.
ம்.
எப்படி இப்போ கண்டுபிடிச்சிங்க புரோட்டாக்கு நல்லிக்கறி வைக்கிறோன்னு? சினிமாவில் பார்த்து கண்டுபிடிச்சிங்களா?
இதுவா? ஆ.
ஆ
ஆமாம், விஜய் சேதுபதி சாப்பிடுவார்ல.
ஆமாம், அது என்ன பண்ணுது? நான் கூட பார்த்தேனே, படம் பேர் என்னப்பா? ஐயோ, டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. ஆ, மாதவனும் விஜய் சேதுபதி படம்.
ம்.
ஓ, விக்ரம் வேதா படத்தில். கரெக்ட் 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 ஆமாம், அதில் நல்லிக்கறி எடுத்துக்கோ தொட்டுக்கோ முக்கும்பாங்க.
ம். ம்.
ஓ, கரெக்ட் கரெக்ட். ஓ, அதில் வருமோ? ஓ, அதனால தான் பிளான் பண்ணிங்களா புரோட்டாக்கு நல்லிக்கறி?
ம்.
எஸ், செம்மையாக இருப்பா, சூப்பராக இருக்குப்பா.
ம்.
உண்மையிலேயே அஸ்தலாக இருக்குது. நல்லிக்கறி அட்டகாசமாக இருக்குது. வேறு என்ன சாப்பிடலாம் அதுக்கு?
வேறு என்ன, அவ்வளோதான். அதுதான் நல்லாயிருக்கும்.
நல்லிக்கறி இது மட்டும் தானா?
ம்.
எஸ், செம்மையாக இருக்குப்பா, அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு நாள் தானா? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோ கொடுப்பீங்களா?
ம். ம்.
சரி, ஓகே.
ம்.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. நீங்களும் போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்படியே நல்லா சாப்பிட்லாம்.
ம்.